ஆண்டவராக கிறிஸ்துவ நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்றுர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் ரெண்டு முக்கியமான விஷயத்தை தான் இந்த நேற்றுர நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க நம்ம நிகழ்ச்சி கொள்ள போகலாம் முதலாவதாக எப்பவும் போல இஸ்ரேல் பாலஸ்தீன ஹமாஸ் இதனுடைய அப்டேஷனை பார்க்க போகிறோம் உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம் இப்போது பேசப்பட்டிருக்கிறது அமெரிக்க பாராளுமன்றத்தில் ஒயிட் ஹவுஸில் சொல்லியிருக்கிறாங்க என்ன அப்படின்னு கேட்டால் சீஸ் ஃபயர் அதாவது போர் நிறுத்தறத்திற்கு பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறது அப்படின்னு யார் தொடங்கி இருக்கிறா அப்படின்னு கேட்டால் அமெரிக்கா இஸ்ரேலு கூட பேசி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது ஆனால் இதே காரியத்தை ஹமாஸ் மறுத்திருக்கிறது அதாவது மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து வர ஊடகங்கள் எல்லாவற்றிலுமே ஒரு காலம் இந்த யுத்தத்தை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அதை நாங்கள் எதற்கு ஆரம்பித்தோமோ அதை முடித்துவிட்டு தான் இந்த யுத்தத்தை நிறுத்துவோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் இஸ்ரேல் அதுக்கு ஒத்துக்கொண்டதாக அமெரிக்கா சொல்லியிருக்கிறது ஆனால் இது வந்து ஒரு ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையாக தான் இருக்கும் ஏன்னு சொன்னால் இதுக்கு பின்னாடி ஒரு லாங் வே போகணும் இவங்க தர சைடில் நிறைய கோரிக்கைகள் இருக்கும் அவங்க சைடில் நிறைய கோரிக்கைகள் இருக்கும் முதலாவதாக இஸ்ரேல் ஒரு கோரிக்கையை முன் வச்சுருக்கு அதை வந்து ஹமாஸ் ஒத்துக்கவே ஒத்துக்காது ஃபஸ்ட் பாயிண்ட்டே அங்கே அடி வாங்க போகுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹமாஸ்க்குள்ளே ரெண்டு காரிடார் இருக்குது அதாவது அதை க்ராஸ் பண்ணக்கூடிய ரெண்டு மிக முக்கியமான எல்லைகள்னு சொல்லிக்கலாம் அப்படி அதை வந்து இஸ்ரேலின் எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கும் ஏன்னா ஹமாஸ்க்கு இப்படிலாம் யூஸ் பண்ணதுனால இனிமேட்டு அவங்ககிட்ட கொடுக்க மாட்டோம் காசா பகுதியில் சொல்கிறாங்க இதுக்கு ஹமாஸ் ஒரு காலம் ஒத்துக்கொள்ள போகிறது இல்லை அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முழு கண்ட்ரோலும் இஸ்ரேலுக்கு போகிறதுக்காக அது ஒரு வாய்ப்பு ஸோ இதை ஹமாஸ் போகிறது இல்லை அதையும் தாண்டி ஹமாஸ் வந்து ஒரு கோரிக்கை வைக்கும் என்ன சொன்னோம் அப்படின்னு கேட்டால் எரிசிலுமே ரெண்டாக பிரித்து ஒரு பகுதியை எங்ககிட்ட கொடுங்க ஓல்டு சிட்டின்னு சொல்லி இது ஏற்கனவே யூஎன்ல இருக்கக்கூடியதான ஒரு பிரச்சனை ஸோ இது வந்து எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொண்ட பிரச்சனை அப்போ அமாஸ் போது எல்லாருமே இதுக்கு ஒத்துக்கொள்வாங்க இதை இஸ்ரேல் ஒத்துக்கொள்ள போகிறதுல அடிப்படையிலேயே இது வாங்க போகுது ஒருவேளை இதெல்லாம் தாண்டி அவர்கள் வரும்பொழுது இதுக்கு நிறைய ஹோஸ்டேஜஸ் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க போயிட்டே இருக்குது அப்படிங்கிறத வந்து இஸ் அமெரிக்கா ஆரம்பிச்சிருக்குது ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக அமெரிக்கா சொல்லி இருக்கு இஸ்ரேலோடு பேசியிருக்கோன்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் சுத்தி நடக்கிற சம்பவங்கள் எதுவுமே அதற்கு ஏற்றார் போல இல்லை அதுதான் இப்போ ஆச்சரியமா இருக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல இந்த சீஸ் ஃபயருக்கு ஹமாஸ் ஒத்துக்கலை ஃபஸ்ட் பாயிண்ட் அது முடிஞ்சிருச்சு ரெண்டாவது இந்த சீஸ் ஃபயருக்கு வரணுன்னா இன்னொரு முக்கியமான நாடு என்ன செய்யணுன்னா இதுக்கு ஒத்துக்கணும் யாருன்னு கேட்டிங்கன்னா ஈரான் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈரான் தலைநகரம் டெஹ்ரானில் வச்சு தான் ஹமாஸ் லீடர் அவங்க வந்து பாலஸ்தீன தலைவரை வந்து அவங்க கொண்டாங்கன்னு சொல்லி அவங்க சொல்லிகிட்ருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது ஈரான் இதற்கு மிக முக்கியமான இடத்துக்கு வந்து யுத்தத்தை ஆரம்பிச்சிருச்சு இப்போ ஈரான் தாக்குவதற்கு தயாராகிடுச்சு ஈரான் வழியாக தாக்கி கொண்டு இருக்கிறது ஸோ இப்போ வந்து தாக்குதல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இன்னும் ஸ்டாப் ஆகலை ஸோ ஈரான் இதற்கு ஒத்துழைக்கணும் இது நடக்குமா அப்படின்னு மூணாவது பாயிண்ட் எப்போவுமே இல்லாமல் இப்போ ஈரானுக்கு ரஷ்யாவும் சைனாவும் ஆதரவு தெரிவிக்க தொடங்கிடுச்சு நாங்கள் இதுக்கு ஈரான் சைடு நிற்கிறோன்னு சொல்லி அவங்க வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது எந்த அளவுக்கு போய் நிற்க போகிறது அப்படிங்கிறது இன்னொரு மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது அதையும் தாண்டி இவர்களோடு கூட இருக்க வேண்டிய இன்னொரு நாடு துருக்கி துருக்கி வந்து நேட்டோ நாடுகளில் இருக்குது அதாவது ரஷ்யாவுக்கு எதிரான நேட்டோ நாடுகளோடு கூட கூட்டமைப்பில் துருக்கி இருக்குது ஆனால் துருக்கி எப்பவுமே ரஷ்யாவுக்கு ஆதரவான நாடு இந்த இஸ்ரேல் விஷயத்தில் அது இஸ்ரேலுக்கு எதிரான நாடு ஆனால் நேட்டோ நாடுகளில் பெரும்பான்மையான நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகள் இப்போது நேட்டோ விட்டு வெளியே வருவதற்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு துருக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்கு எங்களுக்கு தேவை இஸ்ரேலுக்கு எதிரான தானே ஒழிய நேட்டோ அல்ல அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க இது ஒரு வகையில் ரஷ்யாவோடு கூட இணைந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறது துருக்கி வந்து அப்படி ரஷ்யாவோடு கூட இருக்கிற இன்னொரு பகுதியில் வச்சுக்கோங்களேன் அந்த ஆர்டரில் இருக்கிறது ஸோ எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீஸ்ஃபையருக்கான எந்த ஒரு காரியமும் நடக்கலை சரி இதெல்லாம் வெளிப்படையான ஒரு காரியம் திடீர்னு அமெரிக்கா தானே இது இவ்வளோத்தையும் சொல்லியிருக்குது சீஸ் ஃபயருக்கு வந்துவிட்டோன்னு ஆனால் அமெரிக்கா இப்போ என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னால் ரெண்டாயிரத்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் எல்லா அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் ஃபிளைட்டையும் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க எதனால் இஸ்ரேலுக்குரியதாக அவங்க கேன்சல் பண்ணியிருக்காங்க எதனால அப்படின்னும் தெரியல ஸோ இப்போது மிக முக்கியமானது டொண்ட்டி ட்வெண்ட்டி வரைக்கும் அதுதான் ரொம்ப முக்கியம் எதுக்காக இப்படி பண்ணியிருக்கிறாங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒன்றுக்கு தெரியல ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெளிவாக தெரிகிறது யாரும் ஒருத்தர் போய் சொல்கிறாங்க ஒன்று ஹமாஸு போய் சொல்லணும் இல்லை அமெரிக்கா போய் சொல்லணும் ஆனால் நடக்கிற சம்பவங்கள் ஹமாஸ் போய் சொல்கிற மாதிரி இல்லை ஏன்னா அவங்க எல்லாமே யுத்தத்துக்கு ரெடியாக தான் போயிட்டுருக்குறாங்க ஸோ ஒருவேளை இவங்க ஏதாவது இப்படி சொல்லிவிட்டு வேறு ஏதாவது செய்ய போகிறாங்கன்னு தெரியல ஆனால் உலகளாவிய டென்ஷன்ஸ் அப்படியே தான் இருக்குது ஒரு மூத்த அரசியல்வாதி சொல்லியிருக்கிறாரு உலகம் வந்து வெகு மோசமான இடத்துல இப்போ இருக்குது டுவெண்ட்டி தேர்ட்டி வேர்ல்டு ஆர்டருக்கு நேராக நம்ம போக தொடங்கிட்டோம் இது வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லி ஐரோப்பா நாட்டை சார்ந்த ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி சொல்லியிருக்கிறார் ஏதோ ஒன்று இப்போது இது வரைக்கும் உள்ள அப்டேஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் தொடர்ச்சியாக நாம் இதை கவனித்துக்கொண்டே வருகிறோம் கத்திரக்கு சுத்தமானால் அடுத்துள்ள காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறோம் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா இப்போ இதில் என்ன ஊற்றுற மாதிரி இன்னொரு விஷயம் நடந்திருக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஹமாஸ் அந்த அல்லக்ஸா அந்த இடத்துக்கு தானே அவங்க சண்டையை ஆரம்பித்தாங்க அந்த பாதியை பிரித்து கொடுக்க சொல்கிறாங்க இப்போ போய் இஸ்ரேவேலில் இருக்கக்கூடியதான ரபிமார்கள் இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்குது டெம்பிள் இன்ஸ்டியூட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது இவர்கள் போய் மூன்றாவது தேவாலயம் கட்டுவதற்கான ப்ராக்டிஸ் அங்கே பண்ணி பார்த்துருக்குறாங்க இப்போ அவங்க டெம்பிள் இன்ஸ்டியூட்காரங்க ஒரு வீடியோவும் வெளியிட்ருக்காங்க ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இந்த டெம்பிள் இன்ஸ்டியூட்டை பற்றி நம்ம பேசிக்கிட்டே வரோம் பல செய்திகளை அதை பற்றிலாம் சொல்லிக்கிட்டே வரோம் இப்போது அஞ்சு ரெட் ஹீஃபர் ரெடியாக இருக்கிறாங்க அதாவது சிவப்பு கிடாரி அஞ்சு ரெடியாக இருக்கிறதாக சரி சிவப்பு கிடாரி ரெடியாக இருக்கிறது கோஹன் அப்படின்னு சொல்லக்கூடியதானே இந்த வேதத்தை வாசிக்கிறவங்க நம்ம இயேசு கிறிஸ்துவானவர் ஜபாலயங்களில் எழுந்திரிச்சு வாசித்தார்னு இருக்கு இல்லையா அந்த மாதிரி வாசிக்கிறவருக்கு பேர் கோகன் இப்போ அந்த ப்ராக்டிஸ் முடிச்சு கோகன் அந்த வாசிக்கிறவர்கள் ரெடியாக இருக்கிறார்கள் அதில் பெரிய ஆச்சரியம் என்னென்னா ஏசாய நாற்பத்தி மூணில் ஆண்டு சொல்லுவார் கிழக்கிலேருந்து மேற்குலேருந்து தெற்கிலிருந்தும் வடக்கிலேருந்தும் உன்னை சேப்பேன் அப்படின்னு சொல்லி அஞ்சாவது வசனத்தில் ஆறாவது வசனத்தில் சொல்லுவார் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் மவுண்ட்டில் தேவாலயம் கட்டினா ஆராதிக்கிறதுக்காக அதாவது ஆராதனை பண்ணுறதுக்காக மும்பை நான்கு திசைகளிலிருந்து நாங்கள் ஆட்களை கொண்டு வந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கிறோம் நாங்கள் வீடியோ வெளியிட்ருக்கிறாங்க அப்படியே எழுத்துக்கு எழுத்து அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டெம்பிள் இன்ஸ்டியூட்டுக்கு தேவையான லேவியர்கள் அவர்களும் தயாராக இருக்கிறாங்க ட்ரெஸ்ஸு ரெடியாக இருக்குது இந்த ஆலயத்துக்கு தேவையான ஆசாரித்துவம் எல்லாமே ரெடியாக இப்போ அவங்க ஆலயத்தை கட்டுவதற்கு நான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சொல்லுகிறேன் இதற்கான பொருட்கள் எல்லாம் தயாராக இருந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வரும்பொழுது அதாவது எருசலேம் தலைநகராக மாறின பிறகு அங்கே ரெட் ஷீஃபரை கொண்டு வந்துட்டாங்க நவ் எல்லாமே ரெடியாக இருக்கிறது பலி செலுத்துவதற்கு லேவியர்கள் ரெடியாக இருக்கிறார் அது அவங்க முறைமைக்கு நான் சொல்றேன் நமக்கும் மூன்றாவது தேவாலயத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை நாம் அந்த நியாயப்பிரமாண முறைப்படி வாழ்றவங்க கிடையாது நாம வந்து சுயாதீன பிரமாணத்துக்குள்ளே வந்துட்டோம் இதை வெளியரங்கமான அடையாளமாக வச்சுக்கிறோம் உதாரணமாக இஸ்ரேவேலில் ஒரு நட்சத்திரம் வந்தால் ஏசு பிறந்திருக்கிறார்னு அர்த்தம் இல்லையா பெத்திலகைமில்ல ராஜா பிறந்திருக்கிறாருன்னு அதே மாதிரி இஸ்ரவெல்ல தேவாலயம் வந்துச்சுன்னா சுயாதீன சபையின் காலம் முடிவடைக போகுதுன்னு அர்த்தம் அதை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அவங்க பலி செலுத்துறது பிரோஜனே இல்லை ஏன்னா அவங்களுக்கு பலி முடிஞ்சிருச்சு ஏசு கிறிஸ்துவானவர் தான் பலி வேதம் அப்படி தான் சொல்லுது அவர் நமக்காக ஒரே தடவை பலியானார் அவர்கள் ஏசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை அந்த பலிக்கும் நமக்கும் எந்த சம்பந்தம் இல்லை ஆனால் அவர்கள் பலி செலுத்துவதற்கு தயாராகிட்டாங்க பைபிள் சொல்லுது அவங்க வந்து பலி செலுத்துவாங்க கடைசி காலத்தில் அப்படின்னு சொல்லி இப்போ பலி செலுத்துறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க ஆசாரியர்கள் ரெடியாக இருக்கிறார்கள் லேவியர்கள் தயாராக இருக்கிறார்கள் இப்போ அவங்க வீடியோவும் வெளியிட்டிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அவங்க அந்த ஆலயம் எப்படி இருக்க அனிமேஷன் வரைக்கும் அவங்க இப்போ நான் என்ன சொல்ல உங்களுக்கு சொன்னால் திருச்சபை நன்றாய் கவனியங்கள் ஊழியக்காரர்கள் நன்றாய் கவனியங்கள் சாலமோன் தேவாலயம் கட்டினான் என்ற போது நீங்கள் படிக்கிறீர்கள் மகிமை இறங்குச்சு கத்தருடைய மகிமை மூடிக்கொண்டது ஆசிரியர்கள் ஊழியம் பண்ண முடியாதுன்னு அதை எடுத்து பிரசங்க நல்லா பண்றோம் அடுத்து செருவாபேல் ஆலயம் கட்டினான் போது இரண்டாவது தேவாலயம் முந்தின ஆலயத்தை பார்க்கலாம் பிந்தின ஆலயம் மகிமை வந்தாக இருக்குன்னு சொல்லும் போது அதை எடுத்து நம்ம ரொம்ப பார்க்குறோம் ஏன் உங்களுக்கு ஒரு காரியம் புரிய மாட்டேங்கிறது மூணாவது தேவாலயம் நம் காலத்தில் கட்டப்பட தயாராயிருச்சு ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷமாக இல்லாத ஒரு நாடு ஒரு தலைநகரம் ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு ஒரு சின்ன கூட்டம் புறப்பட்டு வந்திருக்கு இப்போ ரெடியாக அவங்க சிறுக்கிறாங்க இதை நமக்கு பைபிளுடைய ஆதாரம் தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது இப்போ அது போகுது ஒரு பக்கம் அவங்க ஆலயத்துக்கான இடத்துக்காக சண்டை ஆரம்பிச்சிருக்கிறாங்க இப்போ ஒரு பக்கம் ஆலயம் கட்டுவதுக்கு ரெடி ஆயிட்டாங்க இப்போ சபை என்ன பண்ணிட்டு இருக்குது இது ஏன் உங்களுக்கு இன்னும் பெருசாக புரிய மாட்டேங்குது ஒவ்வொரு விசுவாசியும் ஆயத்தமாக வேண்டிய காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம் செருவாபி ஆலயம் பெருசாக பெருசா பேசுறோமே சாலமூல் பெருசாக பெருசா உண்மைதான் பெருசுதான் அதை விட முக்கியமா இதுதான் நமக்கு அடையாளம் ஏன்னா இந்த ஆலயம் கட்டுகிற காலகட்டத்தால் இயேசு பகிரங்கமாக ஒளிவமலையில் வந்து இறங்குவார் என்று சகரியா பதினான்கு சொல்லுகிறது இப்போ அதுக்கான காலகட்டம் வந்துருச்சு அவர் வருவதற்கு முன்பதாக தன்னுடைய மனவாட்டியை எடுத்துக்கொள்வார்னு இருக்க இது நமக்கு எவ்வளவு பெரிய அடையாளம் இது ஒரு உணர்வடைந்து இனி நாம் இருக்கிறது சொற்ப காலம் இனி காலம் செல்லாது என்பதை சபை புரிஞ்சுக்கிட்டு ஆயத்தப்படணும் ஒரு நாள் ராத்திரியில் எகிப்துலேருந்து புறப்படுங்கன்னு சொன்ன உடனே அவங்க என்ன கையில் கிடச்சிதோ அந்த ராத்திரியில் எடுத்துக்கிட்டு அவங்க புறப்பட்டாங்க பாருங்க அதை விட ஷார்ட் டைம் தான் நமக்கு இருக்கு அவங்களுக்காவது ஒரு நாள் ராத்திரி முழுக்க இருந்துச்சு புறப்படுறதுக்கு நமக்கு ஒரு இமை பொழுது ஒரு நிமிஷம் தான் இருக்கு கையில் இருக்கிறத எடுத்துகிட்டு பறந்து போறது கூட நேரம் இல்லை எல்லாவற்றையும் விட்டு விட்டு பறந்து போகிற காலம் வந்திருக்கிறது இன்னும் உணர்வடையாமல் இருப்போமானால் இதுக்கு மேலே பரிசுத்த ஆவியானவரும் திருச்சபைக்கு எப்படி சொல்ல முடியும் கண்ணுக்களுக்கு முன்பாக அடையாளம் ஒரு கூட்டம் உங்களை உலகத்துக்கு பின்னால் இந்த உலகத்தில் வாழ்ற ஆசீர்வாதங்களுக்கு பின்னால் உங்களை திருப்பி கொண்டிருக்கிறது நான் இப்போதும் சொல்கிறேன் ஆயத்தப்படுங்க இனி காலம் செல்லாது கர்த்தருக்கு சித்தமானால் நம்முடைய தலைமுறை அவருடைய வருகையை பார்ப்பதற்கு நிறைய வாய்ப்பிருக்கிற தலைமுறை கண்களுக்கு முன்பாக இப்படி ஒரு சம்பவம் தான் பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் இல்லாத ஒரு தேசம் ஒரு இனம் ஒரு தலைநகரம் ஒரு ஆலயம் கட்டுகிறது நம் கண்களுக்கு முன்பாக நடக்குது இதுக்கு மேலே ஆவியானவர் எப்படி சபைகளோடு கூட இடைபடுவாரும் தெரியல இனி கண்டிப்பாக காலம் செல்லாது சபைகள் இனி ஆயத்தப்படுவதற்கான வேலைகளை பாருங்க இது உங்களுக்கு எச்சரிப்பாய் சொல்லப்படுகிறது கத்தோடைய வருகை தாமதிக்குமானால் மீண்டும் இன்னொரு நேற்று வரையில் உங்களை சந்திக்கிறோம் காட் பிளஸ் யூ